பண்ணும் பொழுது மூணாம் இடம் வெற்றி. அப்போ பல விதங்கள்ல இவங்களுக்கு தொடக்கத்தில் வெற்றி கிடைக்கும். இது காலகட்டங்கள்ல ராகுவிற்கு குருவின் பார்வை கண்டிப்பாக இருக்கிறது. பிறகு செவ்வாய் ஆட்சி, சூரியன் உச்சம், இதுக்கு பிறகு புதன் ஆட்சி, இது எல்லாமே இவர்களுக்கு பிளஸ் பாயிண்டாகத்தான் வரும். இதையும் தவிர ஜூன் மாதத்துக்கு பிறகு இவர்களுக்கு அந்த ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட், ராகு கேது அச்சுக்களுக்கு நடுவே எல்லா கிரகமும் அடங்கினாலும் மூணாம் இடம்ங்கிற வெற்றி ஸ்தானம் உபதயஸ்தானத்தில் அமர்ந்து ராகு இவர்களுக்கு வெற்றியை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரபஞ்சத்தின் கட்டாயத்தில் வந்து சிக்குகிறார். வாரி வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார். நிறைய வெற்றிகளையும் வாய்ப்புகளையும், குறிப்பாக ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் இருந்து செவ்வாயின் நட்சத்திரத்தில் இறங்கி வந்தாலும் அது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம், அதையும் தவிர வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு போன்ற அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுப்பார்.